அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜலட்சுமி மூர்த்தி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி பார்த்தது தான் antenatal exercise. அதை கொஞ்சம் நல்லா ப்ரீஃபாக வந்துட்டு பார்க்க போகிறோம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி வந்துட்டு Tamil Nursing ஆப்பை பற்றி வந்துட்டு சொல்லிடுறேன். இந்த ஆப்பில் வந்து நீங்கள் எனக்கு டவுட்ஸ் வந்து கேட்கலாம். ப்ளஸ் என்ன வந்துட்டு உங்களுக்கு டாபிக் தேவைப்படுதோ அதையும் வந்துட்டு சொல்லலாம். ப்ளஸ் உங்களுக்கு கண்டென்ட் எல்லாமே வந்துட்டு நான் இதில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃப்ரீ கண்டென்ட்டு பாருங்கள். பெய்டு கண்டென்ட்டும் இருக்குது, வேணும்னா வந்துட்டு பே பண்ணி பாருங்கள். இல்லையா ஃப்ரீ கண்டென்ட்லேயே நான் நார்செட்டு அந்த புக்ஸ், இ புக்ஸ், நிறைய இ புக்ஸ் வந்துட்டு அப்லோட் பண்ணியிருக்கேன். புக்ஸ் வாங்குறதுக்கு வசதி இல்லாதவங்க ஆப்ல இருந்து படிச்சுக்கலாம், சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் நம்ம டாபிக் உள்ளார வந்துட்டு போகலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு antenatal exercise. Antenatal exercise அப்படின்னா மதர் வந்துட்டு ப்ரெக்னென்ட் பீரியட்ல பண்ண வேண்டிய எக்ஸசைஸ், அதை தான் வந்து antenatal exercise அப்படின்னுட்டு சொல்றோம், சரிங்களா? இதுல வந்துட்டு ஒரு ஃபோர் ஃபைவ் எக்ஸசைஸ் வந்துட்டு இருக்கு. என்ன, எப்ப பண்ணணும், எத்தனை டைம் பண்ணணும் அப்படின்றத தான் பார்க்க போறோம். கீகிள்ஸ் எக்ஸசைஸ். கீகிள்ஸ் எக்ஸசைஸ் அப்படின்னா வந்துட்டு இது மெயினா வந்து நம்மளுக்கு அந்த பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்றதுக்கான ஒரு எக்ஸசைஸ். அதாவது டெலிவரி ஆகிறப்ப உங்களுக்கு இங்க இருக்கிற யூட்ரைன் மசில்ஸ், வெஜைனல் அந்த வெஜைனா யூட்ரைன் மசில்ஸ் எல்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஸ்ட்ரெச் ஆயிட்டு பேபி வெளியில வரும். அந்த டைம்ல வந்துட்டு ஆஃப்டர் டெலிவரி உங்களுக்கு யூரின் கண்ட்ரோல் பண்ண முடியல, அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வராத இருக்கணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக இந்த எக்ஸசைஸ் பண்ண சொல்றாங்க. இது எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, instruct the mother to firmly tense the muscle around the vagina. அதாவது யூரித்ரா வெஜைனா அந்த மசில்ஸை வந்துட்டு அப்படியே சுருக்கி விரிக்க வைக்கணும். அதாவது இது வந்து செல்ஃபாக தான் வந்துட்டு ரியலைஸ் பண்ண முடியும். இல்லையா இந்த மாதிரி வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதுனாலையும் உங்களுக்கு இந்த பார்ட்ல பெல்விக் ஃப்ளோர்ல இருக்க மசில்ஸ் வந்துட்டு ஸ்ட்ரெச் ஆகும், சரிங்களா? அதுல வந்துட்டு உங்களுக்கு அந்த around urethral and vaginal part of மசில்ஸை வந்துட்டு ஸ்ட்ரி ஸ்ட்ரிங் பண்றதுனால, சுருங்கிறதுனால, சுருங்கி விரிய வைக்கிறதுனால, அதாவது கன்ஸ்ட்ரிக்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணணும். அதை வந்துட்டு கன்ஸ்ட்ரிக்ட் பண்ணி எயிட் டு டென் செகண்ட்ஸ் வந்துட்டு அப்படியே ஹோல்ட் பண்ணணும். Then slowly release the muscles and relax. இதை வந்துட்டு நீங்கள் ஃபோர்த் மந்த் ஆஃப் ப்ரெக்னன்சிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். சிட்டிங் பொசிஷனில் பண்ணலாம், ஸ்டாண்டிங் பொசிஷனில் பண்ணலாம், இல்லை வைல் யூரினேட்டிங் அந்த டைம்லேயும் வந்துட்டு பண்ணலாம். உங்களுக்கு வந்துட்டு இது மெயினாக வந்து என்ன பர்பஸ் அப்படின்னா, உங்களுக்கு இந்த யூரித்ரல் மசில்ஸ் வந்துட்டு ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்காக, சரிங்களா? இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ரெப்பிட்டேஷன்ஸ் வந்துட்டு வேரியஸ் இன்டர்வல், அதாவது சிட்டிங், ஸ்டாண்டிங் எப்போ வேணாலும் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ் டைம்ஸ் வந்துட்டு பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. புரிஞ்சுதுங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, pelvic tilt exercise. Pelvic tilt exercise மெயினாக எதுக்காக பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த பேக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பேக் வந்துட்டு ஃப்ளாட் சர்ஃபேஸில் இதோ இப்போ படுத்துட்டு இருக்காங்க பாருங்க, இந்த மாதிரி வந்துட்டு படுத்துட்டு இருக்கணும். இந்த பேக் வந்துட்டு அவங்க எக்ஸ்ஹேல் பண்றப்ப வந்துட்டு அந்த சர்ஃபேஸ் வந்துட்டு, அதாவது எக்ஸ்ஹேல்னா மூச்சை வெளியில விடுறது. அந்த பே இப்போ நீங்க ஃப்ளாட்டா படுத்தீங்கன்னா இந்த பேக் வந்துட்டு கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு கேர்வா வந்துட்டு இருக்கும், like this. When she is exhaling, அவங்க வந்துட்டு மூச்சை வெளியில விடுறப்ப இந்த பேக் வந்துட்டு ஃப்ளாட் சர்ஃபேஸ்ல வந்துட்டு இருக்கும். அதை தான் இங்க சொல்லியிருக்காங்க. Exhale while you can press the surface of the back against the bed. Pedo fluoro எங்க படுத்துட்டு இருக்கீங்களோ எக்ஸ் மூச்சை வெளியில விடுறப்ப இந்த பேக் வந்துட்டு ஃப்ளாட் சர்ஃபேஸ்க்கு வந்துட்டு வரணும். அது மாதிரி தென் இன்ஹேல் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணணும் உங்களோட ஸ்பைனை. இது வந்துட்டு ஸ்பைன் இடுப்புக்கு ரொம்ப வந்துட்டு நல்லது, அதாவது பின்னாடி பேக்குக்கு ரொம்ப நல்லது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதை வந்துட்டு செவரல் டைம்ஸ் வந்துட்டு ரிப்பீட் பண்ண சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் நின்றுட்டும் பண்ணலாம், படுத்துக்கிட்டும் பண்ணலாம். நின்றுட்டு பண்ணால் இன்னும் கொஞ்சம் பெட்டர் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இந்த எக்ஸசைஸ் வந்துட்டு எப்பத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா after four month of pregnancy. சரிங்களா? Next please. Next வந்துட்டு டிரான்ஸ்வர்ஸ் எக்ஸசைஸ். ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ பாருங்க. இதுல மசில்ஸை வந்துட்டு எப்படி ஷ்ரிங்க் பண்றாங்க, அப்டாமினல் மசில்ஸ், அதாவது பெல்லி மசில்ஸை, அதை தான் வந்துட்டு டிரான்ஸ்வர்ஸ் எக்ஸசைஸ். இங்கே பாருங்க, the mother is made to kneel on all her four, அதாவது அவங்களோட ஃபோர் லிம்ஸ்ல வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு குனிஞ்சிட்டு இருக்கணும். அப்போ வந்து பேக் வந்து ஸ்ட்ரைட்டா இருக்கணும். பேக் ஸ்ட்ரைட்டா இருக்கிறப்ப இந்த அப்டாமினல் மசிலை வந்துட்டு அவங்க புல் பண்ணணும். இப்படி தொங்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த அப்டாமினல் மசிலை வந்துட்டு புல் பண்ணணும். அதை தான் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் இந்த வீடியோல வந்து பார்த்தீங்க, அவங்க எப்படி வந்துட்டு உள்ளார இழுக்கிறாங்க அந்த அதை தான் வந்துட்டு இந்த டிரான்ஸ்வர்ஸ் எக்ஸசைஸ் அப்படின்ட்டு சொல்றாங்க. She must keep her at the same level. She should gently pull the lower part of the abdomen below the umbilicus and keep the spine straight. இந்த லோயர் பார்ட் ஆஃப் the அப்டமன்னா இதுதான். இந்த பார்ட்டை வந்துட்டு அவங்க புல் பண்ணணும், இழுத்து பிடிக்கணும். அப்போ வந்துட்டு உங்களுக்கு பேக் வந்து ஸ்ட்ரைட் ஆகும். She should breathe normally and maintain this position for the count of ten then relax. Ten times வந்துட்டு, அதாவது அந்த அப்டாமினல் மசில்ஸை வந்துட்டு ஹோல்ட் பண்ணி ஒரு டென் செகண்ட்ஸ் வந்துட்டு ஹோல்ட் பண்ணணும், ப்ளஸ் ரிலாக்ஸ் பண்ணணும். அதுதான் இந்த எக்ஸசைஸில் வந்துட்டு சொல்லியிருக்காங்க, டிரான்ஸ்வர்ஸ் எக்ஸசைஸ். எல்லா எக்ஸசைஸுமே வந்துட்டு உங்களுக்கு நார்மல் டெலிவரி ப்ரொமோட் பண்ணணுன்ற ஒரு ரீசன், ப்ளஸ் மசில்ஸ் வந்துட்டு ப்ரெக்னன்சி பீரியடில் அவ்வளோவா ஸ்ட்ரெச் ஆகாது, அந்த ஒரு ரீசனுக்காகவும். சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன் வந்து neck relaxer exercise. Neck relaxer exercise வந்துட்டு இந்த இமேஜ்ல வந்துட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. இவங்க வந்துட்டு செமி சர்க்கிளாக பண்ணியிருக்காங்க. இப்படி ஒரு சைடு, தென் இப்படி ஒரு சைடு. பட் ஃபுல்லாக வந்துட்டு ரொட்டேஷன் பண்ணலாம். ஃபுல் ரொட்டேஷன் வீடியோ எனக்கு கிடைக்கல, அதனால வந்துட்டு நான் செமி சர்க்கிளில் போட்டிருக்கேன். இது வந்துட்டு மெயினாக வந்து உங்களுக்கு நெக்கை வந்துட்டு ரொட்டேட் பண்ணணும். This exercise help to relax both your neck and rest of the body. Sit comfortably with your eyes closed. Gently roll your head around the make a full circle, inhaling as you do. அதாவது நீங்க இன்ஹேல் பண்றப்ப இன்ஹேல் பண்றப்ப உங்களோட நெக்கை இப்படி ஒரு சர்க்கிள் வந்துட்டு ரொட்டேட் பண்ணணும். So that we can call it as neck relaxer exercise. அதுக்கப்புறமா எக்ஸ்ஹேல் பண்ணி ரிலாக்ஸ் ஆகணும். தென் இதை வந்து ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ், அதாவது இப்படி வந்துட்டு ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் பண்ணணும். தென் இந்த சை ஆப்போசிட் டைரக்ஷனில் வந்துட்டு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் அதை வந்துட்டு ரிப்பீட் பண்ணணும். When you are inhaling you should rotate the head, exhale, then after that exhale பண்ணி ரிலாக்ஸ் பண்ணணும். இதை வந்துட்டு ரிப்பீட்டாக வந்துட்டு பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குட் பாஸ்டர், அதாவது நெக்ஸ் அண்ட் பாடி வந்துட்டு எந்த ஒரு பெயினும் இல்லாத ரிலாக்ஸாக இருக்கும். கிளியர்? ஓகே. நெக்ஸ்ட் வந்துட்டு tailor sit or tailor stretching exercise. Tailor sit or tailor stretching எக்ஸசைஸ்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சி இந்த பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ் நம்ம வந்துட்டு சொல்லுவோம் யோகாவில். இந்த இந்த போஸ்ட்ல வந்துட்டு மதர் வந்து உக்காந்துக்கணும். யூஸ்வலாக மதர் அப்படி உட்கார்றப்ப வந்துட்டு அவங்களோட பேக் வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். சரிங்களா? Sit on the floor with the soles of your feet together. Your back should be straight. Gently lean forward until you feel a mid stretch in your hip. கொஞ்சமாக லைட்டாக வந்துட்டு ஃபார்வர்ட் பண்ணணும். நீங்கள் அந்த மாதிரி ஃபார்வர்ட் பண்ணுறப்ப உங்களுக்கு மைல்டு ஸ்ட்ரெச் வந்துட்டு பேக் அண்ட் தை மசில்ஸில் வந்துட்டு கிடைக்கும். ரொம்ப வந்துட்டு புஷ் பண்ணக்கூடாது. அந்த பொசிஷனில் வந்துட்டு ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் வந்துட்டு ஹோல்ட் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணணும். அதுதான் வந்து டெய்லர் சிட்ஸ். இது வந்துட்டு உங்களுக்கு நார்மல் டெலிவரி ப்ரொமோட் பண்ணுறதுக்கான ஒரு exercise. Next leg lift exercise. Leg lift எக்ஸசைஸ்னால் வந்துட்டு மதர் வந்துட்டு இந்த மாதிரி பொசிஷனில் வந்துட்டு படுத்துட்டு இருக்கணும். ஸோ படுத்துட்டு இருக்கிறப்ப வந்துட்டு ஒரு லெக்கை வந்துட்டு ஃபார்வர்ட் டைரக்ஷன், அதாவது சீலிங்கை நோக்கி வந்துட்டு லிஃப்ட் பண்ணணும். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லெக்கை வந்து லிஃப்ட் பண்ணுறப்ப நீங்கள் இன்ஹேல் பண்ணணும். மூச்சை இழுத்துட்டே வந்துட்டு லெக்கை வந்துட்டு இன்ஹேல் பண்ணணும். தென் இந்த லெக்கை வந்துட்டு கீழே விடுறப்ப எக்ஸ்ஹேல் பண்ணணும். மூச்சை விட்டுக்கிட்டே லெக்கை வந்துட்டு கீழே விடணும். சரிங்களா? இதை வந்து டென் டைம்ஸ் வந்துட்டு ஈச் லெக்கில் வந்துட்டு பண்ணலாம். இது வந்து உங்களுக்கு லோயர் எக்ஸ்ட்ரிமிட்டிஸில் வந்துட்டு பிளட் சர்க்குலேஷன் வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணும். நெக்ஸ்ட் வந்து foot and leg exercise. Foot and leg exercise வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை இந்த மதர் வந்துட்டு உட்காந்துட்டு பண்ணலாம், நின்றுட்டு பண்ணலாம். பட் உட்காந்துட்டு ப்ரெக்னென்சி மதர் பண்ணுறதுனால கம்ஃபர்டபுள் பொசிஷன் வந்துட்டு கம்ஃபர்ட்டாக வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஸ்பைன் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். ஒரு லெக்கை வந்துட்டு லிஃப்ட் அப் பண்ணி உங்களுக்கு வந்துட்டு இந்த பார்ட்டை வந்துட்டு ஸ்ட்ரெச் பண்ணுவாங்க. Forward direction and backward direction, anteflexion dorsiflexion சொல்லுவாங்க பார்த்தீங்களா? Dorsi sorry dorsiflexion dorsi extension அந்த மாதிரி வந்து பண்ணிட்டு ரொட்டேட்டும் வந்துட்டு பண்ணலாம். இதை வந்துட்டு ஒரு டுவெல் டைம்ஸ் வந்துட்டு பண்ணணும். சரிங்களா? சர்க்குலர், அதாவது இப்படி சர்க்குலர் மோஷன்லேயும் வந்துட்டு இந்த ஆங்கிளில் வந்துட்டு ரொட்டேட் பண்ணணும். சரிங்களா? இதுதான் ஃபுட் அண்ட் லெக் எக்ஸசைஸ்.
So breathing exercise உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ப்ரீத்திங் எக்ஸசைஸ் வந்துட்டு ஒன் ஹேண்ட் வந்து செஸ்டில், ஒன் ஹேண்டில் வந்துட்டு ஒன் ஹேண்ட் வந்து அப்டமனில் வச்சுக்கிட்டு டீப் ப்ரீத் வந்துட்டு எடுக்கணும். When they're inhaling abdominal muscles வந்துட்டு ரைஸ் ஆகும். எக்ஸேல் பண்ணுறப்ப அப்டமினல் மசில்ஸ் வந்துட்டு டிப்ரெஸ் ஆகும். அதை வந்துட்டு நோட்டீஸ் பண்ணணும். இது வந்துட்டு ரொம்ப ஒரு குட் எக்ஸசைஸ் எல்லாருக்குமே, not only for pregnant mother. இதை வந்துட்டு டூ டு த்ரீ டைம்ஸ் வந்துட்டு பண்ணணும். அதுக்கப்புறம் நார்மல் ப்ரீத் எடுத்துக்கலாம். Then two to three times again வந்து ரிப்பீட் பண்ணணும். This exercise can be also performed in sitting position. Sitting, standing எல்லா பொசிஷன்லேயும் வந்துட்டு இந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணலாம். சரிங்களா? ஸோ இது வரைக்கும் பார்த்தது antenatal exercise. Antenatal exercise வந்துட்டு நான் ஆல்ரெடி போட்டிருந்தேன், பட் அது கொஞ்சம் புரியல அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. Antenatal exercise ரொம்ப சிம்பிள். ஹெல்த் டாக் இல்லை ஹெல்த் எஜுகேஷன் வந்துட்டு பேஷண்ட்டுக்கு கொடுக்குறப்ப நீங்கள் இந்த மாதிரி சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. நீட்டாக படிங்க, ஸ்மார்ட்டாக படிங்க. ப்ளஸ் உங்களுக்கு என்ன டாபிக் வேணும் அப்படின்றத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். Based on that I try to upload my content. Thank you.